வணக்கம். நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள் 2025க்கு இப்போ 12 ராசிக்கும் பார்த்துருவோம். அந்த ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதம், ஆவணி மாதம்னாலே நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது திருமணம், வீடு குடி போகிறது, இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் மேலும் சிறப்பை சேர்க்கும் வகையில் ஆவணி 1ஆம் தேதி சனீஸ்வர ஜெயந்தி. சனீஸ்வர பகவானால் ஏழரை சனியோ அஷ்டம சனி, கண்டக சனி பாதிப்பு உள்ளவங்க முறையாக சனீஸ்வர பகவானை வழிபட்டு அந்த தோஷங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபட சிறப்பான நேரம். ஆவணி 9ஆம் தேதி செவ்வாய் ஜெயந்தி. செவ்வாய் ஜெயந்திங்கிறது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாயை முறையாக 9 தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர செவ்வாய் தோஷத்தால் இருக்கிற பாதிப்புகள் விலகும். அடுத்து 19ஆம் தேதி ஆவணி 19 குரு ஜெயந்தி. குருவினால் பாதிப்பு இருக்கிறவங்க, பாதிப்பு இல்லாதவங்களும் குருவோட அருளாசி பெறுறதுக்கு குரு ஜெயந்தி அன்னைக்கு குருவை முறையாக வழிபட சிறப்பான நற்பலன்கள் பெறலாம். 20ஆம் தேதி ஆவணி 20ஆம் தேதி ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி. படிக்கிறவங்களுக்கான முக்கிய கடவுள். அதுலேயும் பப்ளிக் சர்வீஸ் எழுதுகிறவங்க, நீட்டு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் அந்த ஆவணி 20ஆம் தேதி இவரின் நல்லாசியை பெற ஏலக்காய் மாலையை அணிவித்து வழிபட்டு வர சிறக்கும். அடுத்து ஆவணி 31 சுக்கிர ஜெயந்தி. கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் மேல் மேலும் வளருவதற்கும் சுக்கிரனோட அருளாசி அவசியம். எனவே அவங்க சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு, அதாவது ஆவணி 31ஆம் தேதி சுக்கிரனுக்கு முறையாக வழிபட சிறக்கும்.
இது இல்லாமல் இந்த மாதத்தில் ஆவணி 11 அனைவருக்கும் தெரிஞ்ச விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை வழிபட சிறப்பான நாள். அது நீங்கள் நார்மலாக நம்ம ஹிந்து செய்கிறது தான், அதை செய்யுங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்குது இந்த ஆவணி மாதத்தில். ஆவணி 15ஆம் தேதி ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிற நாள் அது. அந்த ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிறது யார் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்னாக்கா, தரித்திரம், பீடை, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவும் ஏழ்மையில் தவிக்கிறது, போராட்டங்களான வாழ்க்கை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு செய்கிறது சிறப்பை தரும். அந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு முறையாக செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த தரித்திரம்லாம் நீங்கி வாழ்வு சிறப்புறும். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம மேலும் சிறப்புற செய்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்வில் சிறப்புற வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம 12 ராசிகளுக்கும் உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்களை பார்ப்போம். கும்பராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத பலன்களை பார்ப்போம். கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்ததை தாண்டி முன்னேற்றமாக அமையும். பொதுவெளியில் நல் மதிப்பு மரியாதை கூடும். பொருளாதாரம் பலகீனமாக காணப்படும். பண வரவு மிகவும் காலதாமதமாக கிடைக்கும். பொருளாதாரம் பலகீனமாக இருக்கும். பணத்தட்டுப்பாடு இருந்து கொண்டே இருக்கும். குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்பில்லை. நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட அனுகூலம் எதிர்பார்க்க இயலாது. சிலர் நண்பர்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். தாயாரின் உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. குழந்தைகளோட படிப்பு முன்னேற்றம் சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். கணவன் மனைவி உறவு சந்தோஷமாகவும் இணக்கமாகவும் அமையும். சிலர் கடனால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். எதிரிகளால் தொல்லை இருக்க வாய்ப்பில்லை. எதிரிகள் இணக்கமாகவும் அமைதியாகவும் போவார்கள். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கெலாம் வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணி அதனால் மன சஞ்சலங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை உருவாகும். செய்யும் தொழிலில் தடை தாமதங்கள் ஏற்பட்டு அதனால் சில சிரமங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடும். எதற்கும் கோபப்படாமல் அமைதியாக சூழ்நிலையை சமாளிக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றங்களை எதிர்பார்க்க இயலாது. இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழ்வதற்கு பழகிக்கணும். சிலருக்கு சக தொழிலாளர் மற்றும் மேலதிகாரிகளோட சண்டை ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளது. வரவேண்டிய பணம் தேவையான நேரத்துக்கு வராமல் அதனால் சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். தேவையில்லாத வீண் செலவுகளும் வீண் அலைச்சல்களும் தவிர்க்க இயலாது. குலதெய்வ வழிபாடு, அரசமர விநாயகர் வழிபாடு ஓரளவுக்கு தீர்வை கொடுக்கும். மொத்தத்தில் ரொம்பவும் சுமாரான மாதம் இது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கமெண்ட்டை இன்பாக்ஸில் உங்களுடைய மேலான கமெண்ட்டுகளை வரவேற்கிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கும் ஜோதிட மற்றும் வாழ்வியல் சந்தேகங்களை நம்ம டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்க நம்பர், அதாவது ஜோதிடர் ஐயா தர்ஷினி இளங்கோவன் அவர்களை தொலைபேசியில் உங்களுடைய சந்தேகங்களை கேளுங்கள், தீர்வு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.